வீழ்ந்து விடாத வீரத்தோடும் மண்டியிடாத மானத்தோடும் கூடியிருக்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஏதோ ஒரு அரசியல் கட்சி ஏதோ ஒரு கூட்டத்தை போட்டுக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறது என்று ஏளனமாக என் தாய் தமிழ் உறவுகள் கருதி கடந்து விடக்கூடாது. தொடர்ந்து இந்த மக்களுக்கான உரிமைகளையும் இந்த மக்களுக்கான விடுதலைகளையும் களத்தில் இறங்கி போராடி ஒரு கட்சி வெற்றியை பெற்றுக் கொடுத்து தருகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அரசியல் அதிகாரம் இல்லாதவங்க. இதே என் அன்பு மக்களே, அரசியலும் அதிகாரமும் நாம் தமிழர் கட்சி பிள்ளையின் கைகளில் வந்தால் உறுதியாக இந்த மண் காக்கப்படும். உலகில் தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு போற்றப்படும். அது நாம் தமிழருடைய ஆட்சி மட்டும்தான் நடக்கும். இப்பொழுது வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா, காங்கிரஸ், அதிமுக, திமுக, என் அன்பு மக்களே, இவர்கள் இதுவரை ஆட்சியில் அமரவில்லையா? இல்ல வாக்கு கேட்டு அதிகாரத்திற்கு செல்லவில்லையா? இப்பொழுதுதான் இவர்கள் தாய் பூமியில் பிரசவித்தது போல ஒரு நாடக கம்பெனியை நடத்தி கொண்டு வராங்க, வாக்கு சேகரிச்சுட்டு வராங்க. என்ன சிந்தனையோடு? என் மக்கள் முட்டாள்தனமானவர்கள் என்ற சிந்தனையை வைத்திருக்கிறார்கள். இவர்கள் சிந்தனைக்கு செருப்படி பதில் வருகிற தேர்தல் களத்தில் நீங்கள் செலுத்துகிற வாக்கில் தான் இருக்கிறது. தேர்தல் வாக்கு செலுத்தும் போது இவன் ஒரு பிம்பத்தை உருவாக்கலாம். எப்படி போன தேர்தல் எல்லாம் நாம் தமிழர் சீமான் பிஜேபியின் பி டீம் என்று சொன்னார்கள். இன்று என்ன சொல்றான்? எங்க அக்கா வீரத்தின் அடையாளமான எங்கள் ஐயா வீரப்பனாரின் வாரிசு வீரப்பனாரின் விதையை நிறுத்தியவன என்ன சொல்றான்? இவர்கள் சாதி பார்த்து வாக்கு கேட்கிறார்கள் என்று சொல்றான். டேய், என் அண்ணன் ஏன் ஏற்கனவே கருப்பு சிவப்பு செருப்பை காட்டிட்டாரு. நாங்க கலர் செருப்பு எல்லா கட்சியிலையும் எடுத்து வச்சிருக்கிறோம், காட்டுற மாதிரி வச்சுக்காத. என்னடா சிந்தனை? வீரப்பனார் இருந்தார், யாருக்காக இருந்தார்? அங்கு வாழக்கூடிய என் அன்பு மக்களே, தாழ்த்தப்பட்ட சமூகத்தை உயர்த்திய பெருமை எங்கள் ஐயா வீரப்பனாருக்கு மட்டும்தான் உண்டு. காட்டை வெட்டினார், சந்தனத்தை வெட்டினார், யானை தந்தத்தை வெட்டினார், எல்லாத்தையும் வெட்டினார். வெட்டி எத்தனை பொண்டாட்டிக்கிட்டா கொடுத்தாரு? கருணாநிதி மாதிரி மனைவியார் துணைவியார்கள் அவர் கொடுத்தாரா? கட்டின மனைவியை தவிர வேறொருவரை பார்க்காத ஒரு தலைவன் என்றால் இது என் தமிழினத்தில் வரலாற்றில் மட்டும்தான் இருக்கும். இது சத்தியம் என் அன்பு மக்களே. தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம், தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம், தமிழ் கொண்டு எழுப்புறோம். இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றிருக்கிறேன் அன்னை சொந்தங்களே, உங்கள் குர்ஆன் மீது சத்தியமிட்டு சொல்லுங்கள், காங்கிரஸ், பாரதிய ஜனதா, அதிமுக, திமுக இந்த மண்ணிற்கு எதற்கு என்று சொல்லுங்கள். ஐந்து முறை தொழுகிற நீங்கள் உங்கள் அல்லாவுக்கு துரோகம் செய்கிறீர்களா இல்லையா?
நபிகள் நாயகம் சொல்கிறாரே, அறிவு சொந்த பெற்றோர்களே, உங்களுடைய குர்ஆன்ல இருக்குது என்ன இருக்குது? வட்டிக்கு விடக்கூடாது, வாங்கக்கூடாது, ஒருத்தரை ஏமாத்தக்கூடாது, பிழைக்க கூடாது. இருக்குதா இல்லையா? ஏமாற்றி பிழைப்பவர்கள் மத்தியில் கூட்டணி சேர்ந்திருப்பது எவ்வளவு பெரிய பாவம். அதை அல்லாஹ் உங்களை மன்னிப்பாரா? மன்னிப்பாரா? அல்லாஹ்வை தொழுகை தொழுதுவிட்டு எப்படி நீ காங்கிரஸ் அதிமுக திமுக வாக்கு சேகரிக்கிறீர்கள்? இது எவ்வளவு பெரிய கேவலம். கொஞ்சம் பொறுத்துக்கோ, தேர்தல் முடிஞ்சு மே மாசம் ரிசல்ட் வரட்டும். எத்தனை பேர் திமுக வேட்டி கட்டிட்டு எத்தனை பேர் வாக்கு சேகரிச்சானோ அத்தனை பேரும் வேட்டி இல்லாம அன்றாயிரம் ரூபாய் ஓடுறானா இல்லையான்னு பாரு. இது நடக்கும், எழுதி வச்சுக்கோ. அதிகார திமிரோட அதிகாரம் இருக்கிற இதுல வழக்க போட்டு கைது செஞ்சு சிறைப்படுத்துற செய்யே செய்யே எத்தனை நாள் செய்வ? வருமில்ல, உலகம் உருண்டதானே கண்ணே. இன்னைக்கு உன் பக்கம் உருளுது, நாளைக்கு என் பக்கம் உருளும் வரும். அன்னைக்கு அந்த சிறை சாதாரண மனிதர்களை மட்டும்தான் என் அன்பு மக்களே சிறை செதுக்கும் சிதைக்கும். ஆனால் எங்களை போல இன விடுதலையை ஏற்றி நிற்கிற பிள்ளைகளை சிறை செதுக்கும் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஒரே முறை என் அன்பு மக்களே, ஊழலுக்கு எதிராக, லஞ்சத்திற்கு எதிராக, கனிம வள கொள்ளைக்கு எதிராக நீங்கள் கையோ கொந்தளிக்கிறீர்கள் என்றால் உங்கள் கொந்தளிப்பை பாராளுமன்றத்தில் கர்ஜிக்கிற புலியாக, வீரத்தின் விதையாக இதோ உங்கள் மகள் எங்கள் அக்கா வித்யா வீரப்பனார் அமர்ந்திருக்கிறார். இவருக்கு மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள். மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்தி பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்யுங்கள். இவர் தோல்வி அடைந்தால் என் அன்பு மக்களே, தோல்வி அடைவது நாங்கள் அல்ல, நீங்களும் உங்களது பிள்ளைகளும். உங்கள் பெற்ற குழந்தைகளுக்கு வாய்க்கரிசி போடும் வேலையை தயவு செய்து செலுத்தி விடாதீர்கள். அவர்கள் வாழ்க்கை வளர வேண்டும் என்றால், வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் ஒரே முறை மைக் சின்னத்தில் வாக்கு செலுத்துங்கள். இதுதான். இன்னும் நேரம் இருந்தால் அதிகமா பேசிருக்கலாம். நான் கருத்துக்கள் ஆயிரம் இருக்குது. ஒரே ஒரு வருத்தம் என் அண்ணன்மார்கிட்ட என்னது, எங்கள் அண்ணன்கள்லாம் நிறைய பேசாண்டான்னு எல்லாம் வந்திருப்பாங்க. இங்க பாருங்க, சீமானின் தம்பிகளுக்கு நேரம் பத்துறதுல விரைவாக முடிக்கணும்னு நோட்டீஸை வச்சிருக்கான். சரியா? இதே காங்கிரஸ் கட்சி, திமுக கட்சி, பாஜக கட்சி, பாரத் ஹே, தேசம் ஹே, பட்டியல் ஹே. ஆக அவர் வந்தாக, இவர் போனாக, எங்க எட்டி பார்த்தாக அவங்க பட்டியல் இருக்கும். ஏன்னா கருத்தியல், சீமான் தம்பிகள்னா கருத்தியல். ஏய், நான் உன்னை வெற்ற கையறவா எடுத்துட்டு வரணும்லாம் அவசியம் கிடையாது. சீமான் எங்களுக்கு சொல்லி கொடுத்த கொள்கையும் கருத்தியலும் கொண்டு வந்தாலே நீ பாதி அன்றாயிரல மூச்சா போயிடுவடா, மூச்சா போயிடுவ.
என் அண்ணன்மார்கள் ஏற்கனவே பேசினவர்கள் மிக வருத்தத்தோடு சென்றதால அடுத்தடுத்த தேர்தல் அலுவலக அதிகாரிகளும் தயவு கூர்ந்து விரைவாக முடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் மீது வழக்கு தொடுக்க எனக்கு ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. சரி, என்ன செஞ்சாலும் வழக்கு வழக்கு தான். ஏன்னா நம்ம ஒரு நிமிஷம் பேசுறோம்னா கூட எட்டி பார்த்துட்டு இருக்கிறாங்க அங்கங்க. சரி, அவங்களுக்காக கருதி என்னுடைய உரையை இதோட முடித்துக்கிறேன். அடுத்த கூட்டத்தில் பட்டாசு வெடிக்கும், அதுல திமுக காரங்களாம் செதறுவான், தயாரா இருந்துக்கோங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.